வணக்கம் நண்பர்களே, இது SV நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு மாதங்களான கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. அதான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அதில் அதுக்கு பக்கத்தில் ஆல்னு ஒரு பட்டன் வரும், அதையும் சேர்த்து அழுத்தினா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி தெரியும். வாங்க இந்த வீடியோ தொகுப்பில் அந்த கோழி குஞ்சுகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இந்த சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 வேக்சினுமே போட்டத கோழி குஞ்சுங்க. அதாவது லசோட்டா வரைக்கும் போட்டாச்சு. இது கிட்டத்தட்ட 25 நாள் ஆகிடுச்சு. இது தேவையான நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மினிமம் வந்து 20 சிக்கு எல்லா ஏரியாவுக்கும், அதாவது பஸ்ஸு வசதி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதில் நாங்கள் பஸ்ஸில் கொடுத்து விடுவோம், நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஃப்ரீ டெலிவரி தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதிகமாக வேணும், ஒரு 100 சிக்கு வேணும், 200 சிக்கு வேணும்னா நம்ம ஓனாக செல்ஃப் சர்வீஸாக நம்மளே எடுத்துகிட்டு போய் கஸ்டமருக்கு நம்ம கொடுப்போம். அதுமாரி அதிகமாக வேணுன்றவங்க நீங்கள் முன்னாடி புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ தூய சிறுவிடை நாட்டுக்கோழி இனங்கள் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். எதுவும் இப்போ வந்து அசில் கிராஸோ இல்லை கடகநாத்தோ வேறு எந்த பீடுமே கிடையாது. சிறுவிடை இனங்கள் மட்டும்தான் வேணும். அதாவது தூய சிறுவிடை இனங்கள் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் இதை வேணுன்ற நபர்கள் இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சிறுவிடை ஏன் வளர்க்குறோம் பார்த்திங்கன்னா அதிகமாக தீவனம் எடுத்துக்காது, மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய ஒரு கோழி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்களை நல்லா பராமரிக்கும். ஒரு பருந்து கீரிக்கிட்ட நல்லா பாதுகாத்து கொள்ளும் இந்த குஞ்சுங்களை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்காதுங்க. இந்த சிக்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ 100 சிக்ஸு பார்த்தீங்க இந்த சின்ன இடத்துல இருக்குது. இந்த 100 குஞ்சுங்களும் எங்கன்னா கொத்திக்குதா பாருங்கள், கொத்திக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா அடக்காக்கும் திறன் கொண்ட ஒரு கோழி. இதுதான் பூர்வீகமாக வந்த கோழி. இதுலேருந்து வந்தது தான் வந்து மரபணு மாற்றம் பண்ணி நிறையா வீடு உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால தான் இந்த கோழியை வந்து நம்ம இந்த இனத்தை வந்து அழியாத நம்ம கொஞ்சம் பாதுகாத்து வளர்த்து வந்துட்டுருக்கேன் நான். அதனால் நீங்களும் வாங்கி தாராளமாக வளங்க. இது மார்க்கெட்டில் 400 450 ரூபா வரைக்கும் கிலோ போயிட்டுருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இன்குபேட்டர் நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம சேல் பண்ணுறோம். உங்களுக்கு இல்லை இன்குபேட்டரு வேணும், ஒரு குறைஞ்ச விலையில் இன்குபேட்டர் வேணும்னாலும் நம்ம அவங்க பட்ஜெட் ஏற்ற மாரி நம்ம இன்குபேட்டர் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மேனுவலாக இருக்கட்டும், ஆட்டோமேட்டிக்காக இருக்கட்டும், இல்லை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு கமர்ஷியலாக போகிறது எல்லாமே நம்ம குறைந்த விலையிலேருந்து பெரிய பெரிய மிஷினாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. அதனால் நீங்கள் வேணும்னா நம்மக்கிட்டே கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, வாங்கிக்கலாம். இல்லை எங்கள்கிட்ட இன்குபேட்டர் ஸ்பேர் மட்டும் கொடுங்க, நாங்களே மேக் பண்ணிக்கிறோன்னா அதுக்கும் நம்ம சேனலில் வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கேன். ஒரு இன்குபேட்டரு வீட்டு யூஸுக்காக பண்ணுறவங்க இப்படி தான் செட்டிங் பண்ணணும், இப்படி தான் கனெக்ஷன் கொடுக்கணும்னு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அது வேணும்னாலும் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ரெண்டாவது, ஆன்லைனில் குறைந்த விலையில் இருக்குன்னா நம்மக்கிட்ட அதை விட கம்மியான ரேட்டில் கிடைக்கும். ரெண்டாவது குவாலிட்டி, அதில் தரமான பொருள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. கம்மியான ரேட்டுக்கு வேணும்னா கூட நம்ம சேல் பண்ணிட்டுருக்கோம். அதில் நிறைய கம்ப்ளைண்ட்டு வருதுன்றதுனால நம்ம அதை வாங்கி கொடுக்கறதில்ல. நம்ம என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோமோ அந்த மாடல் கண்ட்ரோலரு, அதில் என்னென்ன கம்பெனி நல்லா இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுறோம். மற்றபடி கம்மியான ரேட்டுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பெரிய கோழியும் காமிச்சிருக்கோம் பாருங்கள், தாய் கோழி இது. இதை வந்து இதுதான் சிறுவிடை இனங்கள். இது வேணுன்றதுக்காக இதில் ஒரு பார்ட்டு நான் எடுத்து இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன். இது வேணும்னா இது நல்லா பாருங்கள். இதுதான் தூய சிறுவிடை இனங்கள். அதிகபட்சம் 1 கிலோவுக்கு மேலே இது வெயிட் ஏறாதுங்க. 6 மாதம் ஆகும் முட்டைக்கு வர்றதுக்கு. நம்மக்கிட்ட 1 2 வந்து அதாவது கழுத்தரத்தான் மொட்டை கழுத்து கோழியும் இதில் இருக்குங்க. 1 2 சிக்ஸு அதில் வரும். மொட்டை கழுத்து குஞ்சுலும் 1 2 அதில் வரும். நீங்கள் வேணுன்றவங்க அந்த 100 குஞ்சு வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா கோழியாக வேணுன்றவங்க குறைஞ்சது 5 கோழிலேருந்து நம்ம வெளியில் டிரான்ஸ்போர்ட் மூலிமா அனுப்பிட்டுருக்குங்க. 5 கோழி வேணும்னா கூட நம்மக்கிட்ட தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். வெளியில் பார்த்தீங்கன்னா பஸ் வசதி உள்ள ஏரியாவில் மட்டும் நம்ம பஸ்ஸில் கொடுப்போம், நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இதுக்கு தனியாக நம்ம செல்ஃப் டிரைவிங் நம்ம பண்ணி கொடுக்குறது இல்லைங்க. அதனால் பஸ்ஸு எந்த ஏரியாவுக்கெல்லாம் போதோ அங்கே அவங்களுக்கு மட்டும் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.